மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நிக்க கூட முடியாம பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷோ இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தோணும். எஸ், அதுக்கேற்ற ஒரு நல்ல ஷோ தான் நம்மளோட ஷோ. வாங்க டைரக்டா ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா ஒரு ஒரு யோகா பார்த்துட்டு வரோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற யோகா போஸ்சர் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து புஜங்காசனா வந்து பார்க்க போகிறோம். புஜங்காசனா வந்து ரொம்பவே சுலபமான ஆசனா தான். நிறைய டைம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சில பேர் வந்து அதுலேயே வந்து கொஞ்சம் தவறுதலாக செய்கிறாங்க. அதனால வந்து நம்ம தோள்பட்டையோ இல்லை மார்பு இடத்துலையோ வந்து சின்னதாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டாக வந்து எப்படி பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப பேசிக்கான ஆசனா. அதுவே வந்து நம்ம கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த அடுத்த ஆசனா வந்து நல்லா பண்ண முடியும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வஜ்ராசனா, வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால இருந்து அப்படியே வந்து நம்ம முன்னோக்கி படுக்க போகிறோம். படுத்துட்டு அந்த கால் பொசிஷனும் கை பொசிஷனும் மட்டும் நம்ம வந்து நம்ம கரெக்டாக வந்து கவனிச்சுக்கலாம். இந்த புஜங்காசனால அப்படியே வந்து காலை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு பதில் கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு அதுலேருந்து வந்து நம்ம ஒவ்வொரு அலைன்மெண்ட்டாக அப்படியே போயிட்டே இருக்கலாம். அப்புறம் ரெண்டு கை வந்து இப்படி பக்கவாட்டில் இப்படி வச்சுருக்கோம். வச்சுட்டு இந்த ஷோல்டரை வந்து அப்படியே வந்து இப்படி ரொட்டேட் பண்ண போகிறோம். ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேல் நோக்கி இப்படி எழுஞ்சிக்க போகிறோம். நல்லா இப்படி வந்து எல்போ ஸ்ட்ரைட் பண்ணதுக்கு அப்புறம் உங்கள் மார்பு பகுதியை நல்லா விரிச்சிட்டு தலையை வந்து பின்னோக்கி வந்து வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வரும். இதுலேயே இந்த புஜங்காசனாலே முழுமையாக ஏஞ்சிக்க முடியல அப்படின்னா கைகள் மட்டும் இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக பாதி மட்டும் நம்ம பண்ணலாம். இதுலேயே ரெண்டு விதம் இருக்குது. பாதி எழுந்துக்கிறதுலேயே வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து இந்த கையையும் இந்த எல்போவும் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக வந்து நிமிர போகிறோம். இதுலேயே இருக்கலாம் சில வினாடிகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இதில் கழுத்து வலி இருக்கிறவங்களுக்கு வந்து பின்னோக்கி இப்படி வந்து பண்ண முடியாதுங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் புஜங்காசனா பாதி செய்கிற மாதிரி இருக்கும். தளர்த்திக்கலாம்.
இதுலேயே அடுத்த வந்து வேறுபாடு, இதில் வந்து நம்ம எல்போ வந்து கீழே வைக்க மாட்டோம். ரெண்டு கை வந்து மார்புக்கு பக்கவாட்டில் வந்து இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக பாதி மட்டும் எழுந்துக்குவோம். அதே மாதிரி வந்து நம்ம ஷோல்டர் நல்லாவே ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு பாதி மட்டும் இப்படி எழுந்துக்குவோம். இதில் வந்து தலையை பின்னோக்கி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படியே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இதில் இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இதுக்கு மாற்று ஆசனம் நம்ம பார்த்தோம்னா நம்மளை வந்து முன்னோக்கி வந்து குனியறது தான். ஏன்னா வந்து நம்ம புஜங்காசனம் பண்ணும் போது நம்மளோட இடுப்பு பகுதி கொஞ்சம் வந்து நல்லா வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி ஒவ்வொரு அலைன்மெண்ட்டாக பார்த்து நம்ம வச்சோம்னா மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு ஷோல்டர் ரொட்டேட் பண்ணிட்டு பண்ணோம்னா உங்களுக்கு அந்த வலி வராது. அதுக்கப்புறம் இந்த மாற்று ஆசனம் வந்து செய்யலாம். இதில் வந்து பாலாசனால காலை மட்டும் நல்லா விரிச்சுக்கணும். வஜ்ராசனால உட்காந்து ரெண்டு காலை விரிச்சிட்டு பின்னாடி இருக்கிறது மட்டும் சேர்ந்துருக்கணும். அது வந்து விரிக்கக்கூடாது. அது மேலேயே உட்காந்துட்டு நம்ம முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். முன்னோக்கி குனிஞ்சிட்டு நம்மளோட இந்த தோள்பட்டையை வந்து கீழே வந்து ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா புஜங்காசனம் பண்ணும்போது நம்ம அப்படியே இப்படி ஓப்பன் பண்ணியிருப்போம். இது பண்ணும்போது இந்த இந்த ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா தளர்வு அடைஞ்சிரும். படுத்துட்டு கை இப்படி மடக்கி வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி புஜங்காசனவை வந்து ஒரு கரெக்டாக வந்து அந்த அலைன்மெண்ட் பார்த்து நம்ம பண்ணிட்டோம்னா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட பலன்கள், முழு பலன்கள் வந்து நமக்கு வந்துடும். அதுக்கு இல்லாமல் கூடவே வந்து இந்த மாற்று ஆசனம் செஞ்சவன் வந்து ரொம்பவே நல்லா ரிலாக்ஸேஷன் ஆகிடும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து கடல் மாதிரிங்க. அதெல்லாம் வந்து ஒரே நாளில் உட்காந்து கற்றுக்கிற விஷயம் கிடையாது. பட் ஸ்டில் பிகினர்ஸ்க்காக நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியாக ஒவ்வொரு டாபிக் எடுத்து ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள்ன்ற விஷயம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள்ல நிறைய ப்ராக்டிசிங் டெய்லி ஒரு சென்டென்சஸாக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கான ஒரு பெரிய ஃபியூச்சர், அதாவது ஃபியூச்சருங்கிறது ஒரு பெர்ஃபெக்ஷன் ஆஃப் ஸ்பீக்கிங் ஆர் ரைட்டிங்கிறத நமக்கு கொடுக்கும் இல்லையா?
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி அதிகமாக ஃபோக்கஸிங்காக பார்க்குறோம்? காலங்கள். காலங்களில் எப்படி பேசலாம், எப்படி சொல்லலாம், எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த எழுதலாம் பேசலாங்கிறது வந்து ஒரே டைம்லேயே நீங்கள் கண்டினியூவேஷன் பண்ணலாம். பேசுறதுக்கு ஒரு தடவை, எழுதுறதுக்கு ஒரு தடவை அப்படின்னு தனித்தனியாக எடுக்க வேண்டாம். எப்போ நீங்கள் எழுதி பழக்குறீங்களோ அதை அப்படியே பேசியும் பழக ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டு விஷயங்களும் ஒரே டைம்ல உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்சஸ் என்ன, ரூல் என்ன, இந்த வேர்ப் என்ன, நம்ம என்ன டென்ஸ் இருந்தாலும் ரூல் இருந்தாலும் இந்த ஆக்ஷன் இந்த ஆக்ஷன் தான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா அந்த சென்டென்ஸை வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைக்குது. நீங்க என்ன செயலை செய்ய போறீங்களோ அந்த செயலை வந்து எடுத்து காட்டுது இல்லையா? ஸோ அதுதான் அந்த ஆக்ஷனுங்கிறது வி ஒன்லையா, வேர்ப் ஒன்லையா, வேர்ப் டூலையா, இல்லை வேர்ப் த்ரீலையா அப்படிங்கிறத வந்து நமக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, இங்க எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ ஹைலைட்டிங் அ ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸ் தான். அந்த ஆக்ஷன் ப்ரெசென்ட்ல சொல்றீங்களா, பாஸ்டா இல்லை பார்ட்டிசிபிளாங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் your rule. உங்க ரூலுக்கு ஏத்தாற்பல தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்க போகிற ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் வந்து which shall use of negative, so which is indicate not. So அதுக்கப்புறம் verb form. So present வந்து indicate V one, past வந்து V two, past participle வந்து we three. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான verb என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். டேக், டுக், டேக்கன் அப்படிங்கிறது. ஸோ டேக் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கோ அப்படிங்கிறது, எடுத்துக்கொள். டுக் அப்படிங்கிறது எடுப்பது, இல்லை எடுத்துக்கிட்டான் அப்படிங்கிறது, முடிஞ்சிச்சு இல்லையா? அதனால டுக்கு. இதுவே வந்து டேக்கன், எடுக்கப்பட்டது. ஸோ அப்போ டேக், டுக், டேக்கன். டேக்கன் வரும்போது எடுத்துக்கிறது, எடுத்துக்கொள் ப்ரெசன்ட்ல. பாஸ்ட்ல வரும்போது எடுப்பது, ஃபியூச்சர் அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது எடுக்கப்பட்டது. ஸோ இப்போ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்ட்ல இருக்காங்க. தென் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல். ஸோ இந்த ரூலில் நம்ம என்னெல்லாம் சொல்கிறோன்னா ஒரு subject plus will or shall plus negative ஃபார்மேஷனுங்கிறதுனால not plus have plus V three. So V த்ரீங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நமக்கு ரூலும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கேரக்டர் எடுக்கிறேன். Instead of taking a he, she, they அப்படிங்கிறதுக்கு பதிலாக கேரக்டர் எடுக்கிறேன். Tom will not have. இப்போ we three என்னது? Taken. Tom will not have taken. So என்ன எடுக்கலை? டாம் வந்து எடுத்து எடுக்கலை. என்ன எடுக்கலை அப்படின்னா Tom will not have taken the dinner. So Tom வந்து என்ன பண்ணல? டின்னர் எடுக்கலை, அதாவது இரவு உணவு அவர் எடுக்கலை. அப்போ எப்போ அப்படின்னா Tom will not have taken the dinner by nine P M அப்படிங்கிறது. ஸோ அப்போ இதை எப்படி எழுதலாம்னா டாம் இரவு உணவை ஒன்பது மணிக்குள் will not have taken இல்லையா, அப்போ எடுத்திருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ டாமுங்கிற ஒரு கேரக்டர் என்ன பண்றாங்க, which will reflects the person, என்ன பண்றாங்க, அவங்க எந்த வேலையை செஞ்சாங்க செய்யலை அப்படிங்கிறது தான். இதை நீங்க இன்னும் மாத்தணும்னாலும் இன்னும் மாத்திக்கலாம், இல்லை வேற ஏதாவது சென்டென்சஸ் கொடுக்கணும்னாலும் நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஒரு இடத்துல ஒரு டைம் இண்டிகேட் பண்ணும்போது என்ன கனெக்டிங் வரணும், அண்ட் இல்லை ஒரு விஷயம் நீங்க என்ன வேலையை செய்ய போறீங்க, அந்த ஆக்ஷனுக்கு ஏற்றப்பல என்ன வேலையை செய்ய போறீங்களோ அதுக்கேற்ற ப்ரிப்போசிஷனா இல்லை கன்ஜங்ஷன்ஸா ஸோ என்ன வரணும் அப்படிங்கிறது இருக்கு. So depends on that. So அதே மாதிரி இங்கே வில்லு தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அதே மாதிரி இந்த will not வர இடத்துல நீங்கள் என்ன சொல்லலாம், won't அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ என்ன பண்ணணும், டாம் won't அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ டாம் வந்து என்ன பண்ணல, செய்யலை. எது செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், டாம் won't அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி ஷல் not நீங்கள் யூஸ் பண்ணுங்க. Tom shall not have taken the dinner by nine P M. Tom வந்து என்ன பண்ணல, டின்னரை எடுத்திருக்க மாட்டாரு அட் நைன் பிஎம்க்கு இல்லையா, ஒன்பது மணிக்குள்ளார எடுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். இதுதான் எடுக்கணும். அதில் இல்லை மேம் நீங்கள் கண்டினியூஸாக வில் தான் எடுக்கிறீங்க, ஷல் எடுக்கிறதே இல்லை, அப்போ ஷல் யூஸ் பண்ணக்கூடாதா, இல்லைன்னா ஒரு சப்ஸ்டிடியூட்டுக்கு இருக்கானா, அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வில்லுங்கிறத நான் யூஸ் பண்ணியிருக்கேன். If you wanted you can use a shall also. Okay, so இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய பிரெயின் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பீடா ரெகக்னைஸ் பண்ணிடும்னு வச்சுக்கோங்க. நாளடைவில் நம்ம இந்த கம்ப்யூட்டர் ஏஐ அப்படிலாம் என்னதான் சொன்னாலும் எல்லாத்த விட ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய பிரெயினை தான் முதல்ல சொல்ல முடியும், அதுல சந்தேகமே கிடையாது. இப்படி இருக்கும்போது நம்மளுடைய பிரெயின் இந்த பெயினை உணர்றதுக்கு மட்டும் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் வரைக்கும் எடுத்துக்குமா. அப்படின்னா ஒவ்வொரு பெயினை பொறுத்து அது எங்க நடக்குது, அங்க எந்த நியூரான்ஸ் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் இந்த விஷயங்களே செயல்படுது. அப்படி இருக்கும்போது ஹீரோசிமா நாகசாக்கி அப்படின்ற குண்டை நம்ம எல்லாருமே தெரியும் இல்லையா? நியூக்ளியர் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்டாமிக் பாம். அந்த பாம் வெடிச்சதோ நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல. இந்த பாம் வெடிச்ச போது அங்க இருக்கிற எல்லாமே டிசப்பியர் ஆயிடுச்சு, காணாமே போயிடுச்சு. இந்த அவெஞ்சர்ஸ் படத்துல வர என் கேம் படத்துல ஒரு சொடக்கு போட்டு எல்லாம் காணாம போகலையா, அந்த மாதிரி மொத்தமும் வேனிஷ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கிருந்த மக்கள் எல்லாருமே கரைஞ்சு போயிட்டதாகவும் சொல்றாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு பெயின் அப்படின்ற ஒரு விஷயமே இருந்திருக்காது, சடனா கரைஞ்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஹியூமனுடைய எவால்யூஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்ம மனுஷங்க மட்டும் கிடையாது, நம்ம மனுஷங்க மாதிரியே இருந்த நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம எல்லாம் ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹோமோ எபிலிஸ், ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான மனிதர்கள் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதுல அஞ்சு அப்பவே அழிஞ்சாச்சு, ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சாச்சு. அதுல இருந்து தப்பிச்சு வந்த மனிதர்கள் தான் நம்ம எல்லாம். இப்போ நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எல்லாம் ரொம்ப ஹைட்டா இருந்தோம், ஆனா அறிவு கம்மியா இருந்துச்சு. அப்படியே வர வர நம்ம எல்லாருக்கும் ஹைட்டு கம்மியாகுது, ஆனா அறிவு அதிகமாகுது. இந்த அளவுக்கான அறிவுத்தன்மை இருக்கு அப்படின்றதுனாலதான் அந்த அஞ்சுமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த ஒன்னை மட்டும் வச்சுக்கணும்னு அப்பவே மேபி சுயநலமா யோசிச்சு தப்பிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைக்க தோணுது. எல்லாருமே டாக் ரொம்ப இன்டெலிஜென்ட்பா, அதோடைய அறிவுக்கு எதுவுமே ஈடு கிடையாது, அந்த அளவுக்கு அறிவாளியான ஒன்று நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது அதுக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம், ஈஸியாக நம்ம பேசுறதை புரிஞ்சுக்கும், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை அப்படியே அதுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காகலாம் நிறைய ரிசர்ச் பண்ணாங்க. அதை தாண்டி ஓனர் மேலே நிறைய பாசம் வச்சிருக்கோம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம வந்தது ரொம்ப ஜாலியாக வாலாட்டுறது, நம்ம மேலே பாசமாக இருக்கிறது, இது எல்லாமே ஒரு நாய் பண்ணக்கூடிய செயல்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி இருந்தாலும் ஒரு சில நாய்கள்லாம் கண்ணாடியில் முதல் முறையாக அதோடைய ரிஃப்ளெக்ஷன் பார்த்ததும் குலைக்க தான் செய்யுமா, அதுக்கு அது ரிஃப்ளெக்ஷனே தெரியாது. இது என்ன எல்லா உயிரினங்களும் அப்படிதானே இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சா அதான் கிடையாது. எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு ஃபர்ஸ்ட் டைம் கண்ணாடியை பார்த்தாலும் அது ஒரு பெரிய ரியாக்ஷன் இல்லாமல் அந்த மிரர் தான் நம்மளுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓரமாக ஒதுங்கிருமா. இதை ஒரு ரிசர்ச்சாகவே பண்ணாங்க. அதுல ஆண்ட்டு தான்ப்பா அறிவாளி, கண்ணாடியை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுமே ரிஃப்ளெக்ஷன் புரிஞ்சுக்கிச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல நான் ஏன் எறும்பா சொல்லுங்க பார்ப்போம். என்ன சொன்னாலும் இந்த அதிகாலைக்கு முன்னாடி வரக்கூடிய வேலை இருக்குல்லையா, அதாவது மூணு டு நாலு, இந்த நேரத்துல தூக்கம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி டோட்டலா ரிப்பேர் ஆகிறதே அப்பதான். ஆனா இன்னொரு சிக்கலும் இருக்கு. அப்ப நம்ம பாடியில எனர்ஜிலாம் பயங்கர லோவா இருக்கும் அந்த ஒரு மணி நேரம் மட்டும். கூடவே நமக்கு இம்யூனிட்டி பவர் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. அதனாலதான் நிறைய பேர் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சில பேருக்கு ஜலதோஷம் பிடிக்கும், தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சில பேருக்கு காய்ச்சல் அடிக்கும். அதுக்கு ரீசன் இந்த ஒரு மணி நேரத்துல நடக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள் தான். அப்போ வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சி நின்றுட்டு இருப்போம். ஓகே, நம்மளுடைய இம்யூனிட்டி பவரும் முடிஞ்ச அளவுக்கு செயல்பட்டு ஏதோ ஒரு வைரஸோ பாக்டீரியா வந்துருச்சுன்னா அதை அடிச்சு நவுத்துற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம தூங்கும்போது கரெக்டா அந்த விடிய காலைக்கு முன்னாடி வரக்கூடிய வேலையில நம்மளுடைய இம்யூனிட்டி பவர்லாம் கம்மியாகி ஈஸியாக நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அட்டாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம டோட்டல் பாடியுமே அந்த டைமில் வீக்காக தான் இருக்கும். அதனால தான் அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சாலும் உங்களால் ஸ்டேபிளாக நிற்க கூட முடியாது, தலை கிரு கிரு கிருன்னு சுத்தும். மனுஷங்க எல்லாரும் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை நம்மளுடைய மரங்கள் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லி மரங்களை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது உண்மைதான், மரங்களை வளர்க்கணும், வளர்த்தே ஆகணுன்ற மாதிரியான கட்டாயத்தில் இருக்கோம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. ஏன்னா இந்த ட்ரீஸ் மட்டுமே தான் ஒரு ஹேர் பியூரிஃபையராக செயல்படுது. பியூரிஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணதுமே தான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபது சதவீதமான ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணுறது எதுன்னு கேட்டால் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆல்கே தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆல்கே தான் இந்த உலகத்துக்கு தேவையான அறுபது சதவீதமான ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணதான். ஈவன் தான் அதெல்லாம் கண்ணுக்கே தெரியாத ஒரு உயிரினம். ஆனா அதெல்லாம் கூட்டமா சேரும்போது நமக்கு இவ்வளோ ஆக்சிஜனை கொடுக்குது. மனிதர்கள் வாழ்றதுக்கே அந்த ஆல்கே தான் மிக முக்கியமான ரீசன்னு சொல்றாங்க. இன்கேஸ் இப்போ அந்த ஆல்கே இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு மூச்சு திணறல் வரக்கூட சான்சஸ் இருக்கு. ஏன்னா உலகத்துல ஆக்சிஜன் பத்தாது. என்னதான் சின்னதா இருந்தாலும் அது பிறக்கிறதே ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறதுக்கு தான். இருக்கிற பால்லையே ரொம்ப திக்கான பால் எது அப்படின்னு கேட்டா அது திமிங்கலத்துடைய பால் தான் சொல்லுவாங்க. திக் மட்டும் கிடையாது, ரொம்ப ஃபேட்டஸ்ட் மில்க் எதுன்னு கேட்டாலும் அது திமிங்கலத்துடைய பால் தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு ஐம்பது சதவீதம் அதுல வெறும் கொழுப்பு மட்டும்தான் அடங்கியிருக்கு. அந்த அளவுக்கு ஃபேட் நிறைஞ்ச ஒரு பால். அதுக்கு ரீசன் என்னன்னா வேல், அதாவது திமிங்கலத்துடைய வளர்ச்சின்றது நமக்கு தெரியல, எவ்வளோ நீளத்துக்கு போகும். அப்போ அதோடைய குட்டிக்கும் அதே மாதிரியான நீளம் வரணும்னா அதுக்கு தேவையான அளவுக்கு அதுக்கு ஊட்டச்சத்து வேணும் இல்லையா? அதெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடியதுதான் அந்த திமிங்கலத்துடைய பால்ல இருக்குன்னு சொல்றாங்க. கூடவே அதை குடிக்கிறதுனாலே ரொம்ப சீக்கிரமாவே திமிங்கலம் நூறு கிலோ ரீச் பண்ணிரும்னு சொல்றாங்க. யாராலையும் மேசிவா அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியாது, அவ்வளோ ஃபாஸ்டா திமிங்கலத்துடைய குட்டி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வளர்ச்சிக்கு ரீசனே திமிங்கலத்துடைய பால் தானா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai tea.